நீ நடிகன்டா, நீ நடிகன்டா, நீ உலகமகா நடிகன்டா, இப்படி வந்து நடிகர் விஜயை பார்த்து சொல்ற மாதிரிதான் இவர் நடிகரா இருக்கும் போது ஒரு ஸ்டாண்டையும் இப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டாண்டையும் எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன பண்ணிருக்காரு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் வந்து பொங்கல் வாழ்த்து வந்து சொல்லியிருக்காருங்க. பொங்கல் வாழ்த்து சொன்னவரு அதோட நிறுத்த வேண்டியதானே. பொங்கல் வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாம இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு. இப்ப இதுக்குதான் இவர் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க, சித்திரை ஒண்ணாம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவோம்னு தெரியாதா? நீங்களும் திமுகவோட புராணத்தை வந்து பாட ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னங்க இது நியாயம் அப்படின்னு விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பொங்கலப்ப தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொன்னா பரவாயில்ல. இதே பீஸ்ட் படம் ரிலீஸ் ஆகும்போது இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மக்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டா வந்து சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்க, இப்ப வந்து அப்படியே அந்த ஸ்டாண்டை வந்து மாத்தி பொங்கல் அன்னைக்கு தமிழ் புத்தாண்டை வந்து கொண்டாடுங்கன்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. இப்ப உண்மையிலே இவருக்கு தமிழ் புத்தாண்டை ஏன் சித்திரை ஒண்ணு அன்னைக்கு கொண்டாடுறோம் இல்லையோ அப்படின்னு இவருக்கு தெரியுமா இல்லையானே தெரியலங்க. ஏன் நம்ம கரெக்டா அந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த சமயத்துலதான் சன் வந்து ஈக்குவேட்டர்ல வந்து செட் ஆகும். அப்ப அதுக்கப்புறம் தான் நியூ சோலார் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதனாலதான் கரெக்டா அந்த டைமை வந்து நம்ம புத்தாண்டா வந்து செலிப்ரேட் பண்றோம். இது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, நம்மளோட அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே இதே மாதிரிதான் வந்து கொண்டாடுறாங்க. இவ்வளவு ஏன் ஃபாரின் கண்ட்ரிஸான மலேசியா, இந்தோனேஷியால கூட இது மாதிரிதான் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா இதை எல்லாத்தையுமே வந்து எதையுமே புரிஞ்சுக்காம இவர் இஷ்டத்துக்கு அதெல்லாம் இல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக கொள்கைய அப்படியே நான் காப்பி அடிச்சு சொல்வேன்னு இவர் சொல்றாரு பாத்தீங்களா. இதுக்கு தாங்க எல்லாரும் இவரை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல சாதிக்கணும் அப்படின்னா அவர் கொஞ்சமாவது தனித்துவமா வந்து இருக்கணுங்க. ஆனா அவரோட கொள்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா காப்பி அடி கொள்கைகளா தான் வந்திருக்கு. அதாவது திமுக என்ன கொள்கை வச்சிருக்காங்களோ அதை அப்படியே நாங்க ஃபாலோ பண்ணுவோம், அப்பதான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இதே மாதிரி திமுக என்ன கொள்கை வச்சிருக்காங்களோ இதையே இவங்களும் கொள்கையா வந்து வச்சிருக்காங்க. இப்ப இதுக்குதான் எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, நீங்க திமுக கொள்கையை அப்படியே ஃபாலோ பண்றதுக்கும் திமுகவோட புராணத்தை அப்படியே பாடுறதுக்கும் நீங்க எதுக்கு தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்? பேசாம திமுக கூட போய் இணைஞ்சிடலாம்ல, எதுக்கு நீங்க அப்ப புதுசா கட்சி ஆரம்பிக்கணும்னு இது மாதிரி விஜய் அவர்களை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப உண்மையிலே ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து தனித்துவமா வந்து இருக்கணும், தனித்துவமான கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி மக்களோட நம்பிக்கை என்னவோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அரசியல் பண்ணணும். அதை விட்டுட்டு மக்களோட நம்பிக்கையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா, உண்மையெல்லாம் மறைச்சிட்டு நாங்க ஒரு சில விஷயம் சொல்றோம் அதை கேளுங்க, நாங்க சொல்றதான் நீங்க கேட்கணும் அப்படின்னு திணிக்கிற மாதிரி வந்து பேசக்கூடாது. இதுதான் வந்து தவறு. இனிமேலாவது விஜய் அவர்கள் வந்து ஒழுங்கா அரசியல் பண்றாரா இல்ல வந்து பாத்தீங்கன்னா எதை வந்து திமுக பண்றாங்களோ அதை அப்படியே காப்பி அடிச்சு பண்றாரான்னு பொறுத்து வந்து பாக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்துல விஜயோட கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.